வணக்கம் என் ஆன்மீக சொந்தங்களே. கடந்த 4 பதிவுகளில் 4 விதமான மனிதர்களையும் 4 நிகழ்வுகளையும் பார்த்தோம். அதாவது ஒன்று, பேய் பிடித்த பெண். அதாவது அது என்னுடைய அமானுஷ்ய விஷயங்கள் மீதான ஆர்வத்தை தூண்டியது. அதுக்கடுத்து கிருஷ்ணர் குடும்பத்தார், அதுக்கு நேரடியான ஒரு விஷயம். அதாவது இறை சக்தி, இந்த அண்ட பிரபஞ்சத்தில் தேங்கி கிடக்கிற இறை சக்தி தன்னுள்ளும் உணர முடியும் கொண்டு வந்து அதை வார்த்தைகள் மூலம் வாக்கா வெளிப்படுத்திய அந்த சக்தியின் மூலம் இறை சக்தியும் உணர முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை புரிஞ்சு கொண்ட விஷயமாக அதை பார்க்குறோம். அதுக்கு அடுத்து இந்த ரெண்டு விஷயம், இது ரெண்டுமே நேர் எதிரடை ஆன ஒரு விஷயங்களாக பார்த்தாலும், ஆனால் ஆன்மீக சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தான். ஆனால் இந்த ரெண்டுத்துக்கும் நேர் எதிரடியான இன்னொரு விஷயம் என்னென்னா, கடவுள் இல்லை. அதாவது தட்சிணாமூர்த்தி ஆசிரியனுடைய பகுத்தறிவு கொள்கை. அதன் மூலம் மூட நம்பிக்கைகளுக்கும் நம்பிக்கைகளுக்கும் உள்ள வித்தியாசத்தை பகுத்தறியக்கூடிய உணர்வை எனக்கு ஊட்டியது. அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா கம்பன் கழகம். இந்த கம்பன் கழகம் புலவர் வாழியூர் வே ராசவேலனார் அவர்களால் தொடங்கப்பட்ட இந்த கம்பன் கழகம், அவங்களுடைய நோக்கம் கம்பரை கொண்டு சேர்க்கிறதும் தமிழை இலக்கியங்களை சிறப்பு செய்கிறதுக்குமான நிகழ்ச்சியாக தான் அதை அவங்க நடத்தினாங்க. ஆனால் அடிப்படையில் அது என்னுள்ள ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியினுடைய குணாம்சத்தை போற்றக்கூடியதாகவும் அவர் மீது பக்தி உருவாவதற்கு ஒரு காரணமாகவும் அமைஞ்சதுன்னலாம். ஏன்னா ஒரு இறைவன் தன்னை மனிதனாகவே பிறந்தும் இறைவனாக எங்குமே வெளிப்படுத்திக்கவில்லை. மனிதன் பட்ட துன்ப துயரங்களை அவரும் படுறாரு. மனிதன் படக்கூடிய சுக துக்கங்களை அவர் பட்டாலும் அதை நேர்மையாக அறவழியில் தர்மத்தை காத்து தர்ம வழியில் நின்று அதை எதிர்கொள்கிறாரு. அதுதான் அங்கே விசேஷம். மேலும் கூட அதர்மத்தை ஒழிக்க எந்த காலத்துலேயும் அவர் அதர்மத்தை கை கொள்ளலை, தர்மத்தை கை கொண்டு தான் அதர்மத்தையும் அழிக்கிறாரு. இது எல்லாமே மனிதனால் முடியும் அப்படின்ற ஒரு ஊக்கத்தை கொடுக்கறதுக்கான ஒரு அவதாரமாக தான் நம்ம அதை பார்க்கணும். ஆனால் கிருஷ்ணர் அவதாரத்தில் பார்த்திங்கன்னா கிருஷ்ணர் வந்து ஒரு 6-7 முறை அவர் தன்னை இறைவனுடைய அம்சம் அப்படின்றதும் இறைவனுடைய அவதாரங்கிறத ஒரு 6-7 முறை மகாபாரதத்தில் வருது. எனக்கு தெரிஞ்சு பார்த்திங்கன்னா இந்த திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோயிலில் மூலவர் சன்னதிக்கு எதிர்க்க அந்த உற்சவர் அலங்கார மண்டபத்துக்கு எதிர்க்க பிரசாத கடை இப்போ வச்சுருக்குறாங்க. அது அந்த சுவத்தின் மேலே வண்ணங்கள் தீட்டியிருக்கிறாங்க. அந்த எங்கெங்கே எத்தனை முறை தான் விஸ்வரூப அவதாரம் எடுத்தார் அப்படின்னு சொல்லிட்டு. குறிப்பாக சொல்ல போனோம்னா அன்னை யசோதா தாய் மண்ணை உண்ட கிருஷ்ணனை வாய் திறக்க சொல்லி காட்டும்போது பார்க்கும்போது வாயில் அண்ட சராசரங்களையும் காட்டி கிருஷ்ணர் வந்து தான் வந்து இறைவனுடைய அவதாரன்ற விஸ்வரூபத்தை எடுத்து காட்டினார். அதன் மூலமாக அவர் தன்னை இறைவன்னு வெளிப்படுத்தினார். அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா அஸ்தினாபுர சபை, அதில் வந்து பாண்டவர்களுக்காக சமாதான பேச்சுவார்த்தைக்காக போகிறாரு. 5 நாடு கேட்டு 5 கிராமம் கூட கொடுக்க முடியாதுன்னு சொல்லி அவங்க சொல்லும்போது அந்த சபையில் பீஷ்மர் மற்ற எல்லாரும் இருக்கும் அவையில் தன்னை வந்து இறைவனுடைய அவதாரம் அப்படிங்கிறத விஸ்வரூபம் எடுத்து காட்டுறாரு. அந்த விஸ்வரூபத்துக்கு பேர் வந்து விராட் விஸ்வரூபம் அப்படின்னு பேர். அந்த அவதாரத்தில் பாண்டவர்களையும் ரிஷிகளையும் முனிவர்களையும் அவர் பின்னாடி திரண்டு இருக்கக்கூடிய தேவர்களையும் அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த படை, எத்தனை சேனை, எத்தனை தேர், எத்தனை காலாட்படை இருக்குதோ அத்தனையும் குதிரைப்படை எல்லாத்தையும் அந்த காட்சியாக காட்டுறாரு. அதுதான் விராட் விஸ்வரூபம்னு பேர். அதுக்கு அடுத்து இன்னொரு நிகழ்வில் என்னன்னா, அர்ஜுனனுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான் அது. அர்ஜுனன் வந்து மயங்கி நிற்கும்போது எல்லாம் சொந்தக்காராக இருக்கிறாங்க, இவன் எல்லாரையும் எப்படி நான் கொல்வேன் அப்படின்னு தோண்டு இருக்கும்போது, நீ வந்து காரணம் இல்லை, நீ காரியம்தான், காரணம் எல்லாம் நான் தான், நான் தான் இறைவன் அப்படின்னு அவர் விஸ்வரூப அவதாரம் எடுத்து காமிச்சு தான் அதன் பிறகு bhagavath geetha யை அர்ஜுனனுக்கு பாடமாக சொல்கிறாரு. அந்த ஒரு நிகழ்வு. அதுக்கடுத்து கர்ணன் போர்க்களத்தில் உயிர் பிரியும்போது அவருக்கு காட்சி தர்றாரு. அது ஒரு அதுக்கு அடுத்து வந்து போர் முடிந்து, மகாபாரத போர் முடிந்து துவாரகைக்கு திரும்பும்போது உத்தங்க ரிஷிக்கு வந்து அவர் காட்சி தர்றாரு. அதுக்கு அடுத்து அதுக்கு முன்னாடி ஒரு முறை ஒரு ஜராசந்தரனால் பிடிக்கப்பட்ட 100 மன்னர்களை பீமன் வந்து விடுவிக்கும்போது அப்போது ஒரு தாட்டி காட்டுறாரு. அது சதுர்புஜம்னு சொல்லுவாங்க. சதுர்புஜம்னா அது ஒரு தாட்டி முசுகுந்த முனிவருக்கும் சதுர்புஜ வடிவத்தை காட்டுறாரு. இது ரெண்டு என்னென்னா சங்கு, சக்கரம், கதை, தாமரை, இதை மலர்களை வச்சுக்கிட்டு தாங்கிய கரங்களோட காட்டுற அந்த காட்சி தான் சதுர்புஜ காட்சி. இதை காட்டுறாரு. ஸோ இந்த நிகழ்வு எல்லாமே விஸ்வரூபம் எடுத்து காட்டின நிகழ்வுகள். ஆகையினால அவர் வந்து கிருஷ்ணர் அவதார புருஷன் அப்படிங்கிறத காட்டுறாரு. அதனால் தைரியமாக அவங்கள ஃபாலோ பண்ணாங்க மற்றவங்க, அர்ஜுனன் முதற்கொண்டு மற்ற எல்லாருமே. ஆனால் ராமச்சந்திரமூர்த்தியை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ துன்பப்படுறாரு, காட்டில் துன்பப்படுறாரு, மனைவியை பிரிஞ்சு துன்பப்படுறாரு, போர்க்களத்தில் நிற்கிறாரு, துரோகங்களை பார்க்குறாரு, பல விஷயங்கள் பார்த்தும் அதை எல்லாமே தான் மனிதன் அப்படிங்கிற நிலையிலேயே இருந்து அந்த கஷ்டங்களை அனுபவிக்கிறாரு. அப்படிங்கிற போது அது இறைவனாக இருந்தாலும் மனிதனாக அவர் கஷ்டப்படுறதை பார்க்கும்போது நாம் மனிதனாக இருக்கும்போது நாமும் அதே போல் தர்மத்தோடவும் தைரியத்தோடவும் தன்னம்பிக்கையோடவும் வாழ்க்கையை எதிர்கொள்ளணும், அதையும் நேர்மையாக எதிர்கொள்ளணும். அப்படி இருக்கும் பட்சத்தில் இறைவன் நமக்கு அருள் புரிவான், நாம் செய்யும் செயல்களில் வெற்றி அடைய முடியும் அப்படிங்கிற ஒரு உத்வேகம் நமக்கு கிடைக்குது. அது அந்த ஒரு நிகழ்வு தான் அந்த கம்பன் கழக நிகழ்ச்சிகளை நான் பார்த்தேன். இந்த 4 நிகழ்ச்சிகளை தவிர சின்ன வயசில் 3 கோயில்களுக்கும் என்னுடைய ஆன்மீக தாக்கத்தை ஏற்படுத்தியது. அது அடுத்த பதிவுகளில் பார்ப்போம். ஜெய் ஸ்ரீராம்.